முகத்தினை எடுப்பான தோற்றத்திற்கு காரணமே பற்கள்தான். அத்தகைய பற்கள் பாதிக்கப்பட்டால் சாப்பிடுவதில் சிரமம், முக அழகு பாதிக்கப்படுதல் என பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அந்த வகையில் பல் சொத்தை குறித்து காலை சுடரில் மருத்துவ நேரத்தில் விளக்குகிறார் மருத்துவர் ராஜமாணிக்கம்.
சத்தியம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பல் சீரமைப்பு பற்றி கொஞ்சம் பார்ப்போம். பல் சீரமைப்புனா நம்ம என்ன நினைப்போம்னா, பல் வந்து முன்னுக்கு பின்னுமாக அமைவது, ஒன்று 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 ஏறுமாறாக இருக்கும், கீழ்த்தாடை முன்னாடி வந்து மேல் தாடை உள்ளே போகிறது, இல்லை மேல் மேல் தாடை மேலே முன்னாடி வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா பல் சீரமை பல் சீரமைப்புக்கான விஷயங்கள். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கை சப்புறது, இந்த நாக்கை வச்சு நோண்டுறது, இல்லை உதடை வந்து பல்லை வச்சு கடிக்கிறது, நெகத்தை வந்து பல்லை கடிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேட் ஹேபிட்ஸ், ஓரல் ஹேபிட்ஸ். இதை வந்து நம்ம பே த தவிர்த்திடணும். இதை பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா பல்ல அதுக்கு அதுக்கான உள்ள மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோடான்டிக்ன்றது நம்ம சொல்லுவோம். இதை வந்து ஆர்த்தோடான்டிஸ்டில் நீங்கள் பார்க்கும்போது பல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ஒரு பல்லுக்கும் நம்ம கம்பி போட்டு சீரமைக்கிறதும், இல்லை மொத்தமாக வந்து கேப் கேப்பை வந்து நம்ம உள்ளே தள்ளுறது, இதெல்லாம் வந்து ஜென்ரலைஸ்டு ட்ரீட்மெண்ட். இதை நம்ம எப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட அவங்க அந்த பல் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்ரே எடுத்து அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி பதிமூணு பதினாலு வயசுலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். பதினாலு கம்மி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடாது இந்த பல் சீரமைப்பு பண்ணுற ட்ரீட்மெண்ட் எல்லாம். ஸோ நீங்கள் வந்து பல் சீரமைப்பு பல்லை வந்து நீங்கள் பாதுகாப்பாக சீர சீ மால் அலைன் வந்து மால் கரெக்ஷன் அப்படின்ட்டு வந்து நீங்கள் வந்து நாங்கள் சொல்லுவோம் எங்களோட மொழியில். இதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்க்க வேண்டியது இந்த பதினாலு வயசுலேருந்தே பல்லெல்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கா. இதுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை டெய்லியும் வந்து நம்ம அப்பா அம்மா நம்ம நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணணும். சரிங்களா? நாளைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பல் வேர் வைத்தியம் அப்படின்னு சொல்கிற டாப்பிக்கை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். வணக்கம்.